ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு எலக்ட்ரிக் மிஷினை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன மிஷின் அப்படின்னா, இந்த மிஷின் வந்து உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டிசைனிங் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆரி பண்ணுறவங்க, Embroidery பண்ணுறவங்க, அப்போ டிசைனிங் சம்மந்தமாக எதுவும் பண்ணுறவங்க, இது இந்த மிஷினை வச்சு ஸ்டென்சில்ஸ் கூட நீங்கள் மேக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மிஷினை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ நான் சொன்னது இந்த மிஷின் தான். ஸோ நிறைய அட்ஜஸ்ட் இதுவுமே கொடுத்துருக்காங்க. அது கம்பி நிறைய, இது பெரிய சைஸு, இது சின்ன சைஸு, அப்போ அதை விட இது கொஞ்சம் சின்னது, ஸோ அதை விட இது ரொம்ப குட்டி. ஸோ இந்த மாதிரி நிறையா இது வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானது எதுனாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ இது எப்படி மாற்றணும் அப்படின்னா, கீழே அந்த ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் அமுக்கி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, அமுக்கி ப்ரெஸ் பண்ணும்போது இது மேலே வந்துடும். ஸோ மேலே வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துட்டு நீங்கள் வேறு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை வந்து இந்த இந்த ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸுக்குள்ளே கொடுத்துடலாம். ஸோ கொடுத்துட்டு நீங்கள் அமுக்கி ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அமுக்கி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து டைட்டாக ஃபிட் ஆயிரும், நல்லா ஃபிட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்படி ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த இந்த இதெல்லாம் நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணலாம்னா, இப்போ நான் ஒரு நான் இப்போ வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த கிளாத் மணி நீங்கள் நெட் கிளாத்லேயுமே இந்த டூல்ஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா நெட் கிளாத் வந்து ரொம்ப ஹோல்ஸ் நிறையா இருக்கும், ரொம்ப சைனிங்காக இருக்கும். அப்போ போது ரொம்ப குட்டியாக இருக்குமா, அப்போ இந்த ஒரு குட்டி டூல்ஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு திங்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நீங்கள் வாங்கும்போது இது மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இதுவும் இந்த இந்த டூல்ஸ் இது எல்லாம் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்து சார்ஜருக்குள்ளே தான் நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு சார்ஜர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சார்ஜர் எடுத்து நீங்கள் சைடில் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு சுவிட்ச் போர்டு, நீங்கள் ப்ளக் வச்சுருந்தா ப்ளக்கில் யூஸ் பண்ணலாம். ஸோ ப்ளக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ சுவிட்ச் போர்டு வந்து நீங்கள் இப்படி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதுக்காக. ஓகேவா? ஸோ இதில் வந்து மாட்டிட்டு சுவிட்சை போட்டு விட்ருங்க. சுவிட்சை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து லைட் எரியும் ரெட் கலரில். ஸோ லைட் எரிஞ்சிச்சுன்னா அது ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ கை வந்து இதில் வைக்காதீங்க, இது வந்து சூடாகும். ஸோ நீங்கள் கை வைக்க வேண்டாம். இது ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஸோ ஒரு பிளாஸ்டிக் தாள் வந்து எடுத்துக்கோங்க. இது ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் தாள் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா ஸோ அது சூடாகலை. சூடாயிருச்சுன்னா அதே மெல்ட் ஆயிரும். ஓகேவா? இது வந்து சூடாகலை. சூடாயிருச்சுன்னா நம்ம லைட்டாக வச்சாலே அங்கே பார்த்தீங்களா அது ஹோல்ஸ் விழுது பார்த்தீங்களா.
லைட்டாக வச்சாலே இது வந்து ஹோல்ஸ் விழும். ஏன்னா இது வந்து ஹீட்டு, ஹீட் மூலமாக தான் நம்ம வந்து இப்போ இது வந்து ஹோல்ஸ் விழுது. ஸோ இது பிளாஸ்டிக் அப்படிங்கிற இலகுது பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ நாளும் இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது நார்மல் ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆகட்டும். ஏன்னா இது வந்து பேப்பருக்கு அப்படிங்கிற இந்த நார்மல் ஹீட் வந்து இதுக்கு போதும். ஸோ நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து ஃபேப்ரிக்கில், துணியில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற கொஞ்சம் ஹீட் வந்து அதிகமாக வேணும். அப்போ வந்து அது வந்து அது ஹீட் ஆகி ஹோல்ஸ் விழும் அதுக்காக. ஓகேவா? ஸோ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இழுக்கையில் அதே ரொம்ப ஹீட் ஆகி வருது பார்த்தீங்களா? ஸோ இப்போ இது எதுக்காக அப்படின்னா, இப்போ நீங்கள் அடியில் கிளாத் கொடுத்துருக்கீங்க, ஸோ நெட் கிளாத் கொடுத்துருக்கீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு மேலே ஒரு அவுட்லைன் மாதிரி டிசைன் ஏதாவது கொடுத்துருக்கீங்க. ஸோ கொடுத்தம்போது ஆரி பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும், தெரிஞ்சிருக்கும் இந்த இது எல்லாமே. சரி, நீங்கள் பத்தியை வச்சு மேலே நல்லா சூடு பண்ணி அந்த கங்கு வச்சு நீங்கள் எல்லாமே இதில் வந்து ஹோல்ஸ் போடுவீங்க. ஸோ ஹோல்ஸ் போட்டு உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் அதை வந்து பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து இந்த மிஷின். ஓகேவா? நீங்கள் இந்த பத்தியை வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம். இந்த மிஷின் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பத்தி வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? இப்போ ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் பத்தியை வச்சு எப்படி ஹோல்ஸ் போடுவீங்களோ அதே மாதிரி தான் இப்போ இந்த துணி ஹீட்டான மிஷினை வச்சு ஹோல்ஸ் போட போகிறீங்க. பார்த்தீங்களா? ஹோல்ஸ் ஓட்ட விழுந்து பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ எவ்வளோ தூரம் இழுத்தாலும் இது இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு துணியை பொறுத்து உங்களோட ஹீட்டை வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிளாத் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது, தின்னாக இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆகணும். ஸோ இதே இது ரொம்ப லேஸ் நைஸ் துணி அப்படின்னா அது நீங்கள் வச்ச உடனே அது ரொம்ப மெல்ட் ஆகி இங்கே பார்த்தீங்களா? ஸோ அது ரொம்ப ஹீட் ஆகினா நீங்கள் வச்ச உடனே இது ஹோல்ஸ் விழுந்துடும். ஸோ இது கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஹீட் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு இது சேஃப்டி தான், நீங்கள் பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் கையை வந்து இங்கே வச்சு தான் பிடிச்சி யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு டிசைன் போட்டிருக்கீங்க, நீங்கள் சென்டரில் பத்தி யூஸ் பண்ணணும் அப்படின்னா பத்திக்கு போல தான் இந்த மிஷினை வச்சு நீங்கள் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கோடு வருது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இது வந்து நான் கிழிக்கலை, இது ஹீட்டில் மிஷின் வந்து ஓவர் ஹீட்டில் இது துணி வந்து இலகி அப்படி வருது. ஸோ நீங்கள் பத்தி யூஸ் பண்ணீங்கன்னா அதோடைய கங்கு வந்து வேறு எதுலையாவது விழுந்து அதுலேயே ஹோல்ஸ் விழுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு சேஃப்டி. நீங்கள் எந்த இடத்துல ஹோல்ஸ் போட போகிறீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் இது இதாகும். ஸோ அப்படிங்கிற நீங்கள் ரொம்ப சேஃப்டியாகவே இதை யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு வருதுங்களா? நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எப்படினாலும் இது பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் தான் இது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா நீங்கள் Embroidery ஆரி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இதுலேயே நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டூல்ஸை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் நெட் ஃபேப்ரிக் பண்ணுறீங்கன்னா அதில் இந்த டூல்ஸ் பண்ணிங்கன்னா அதில் ரொம்ப லைட் ரொம்ப லைட்டாக தான் ஹோல்ஸ் விழும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இது நான் பெரிய சைஸ் மாட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சைஸ் இருக்குது. ஸோ அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் பத்தி யூஸ் பண்ணவே வேண்டாம். நீங்கள் அடியில் நெட் கிளாத் கொடுத்தீங்கன்னா மேலே உள்ள துணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது டிசைன் கொடுத்துருக்கீங்க, உள்ள உள்ள துணியெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். சில இதில் வந்து சிசர் வச்சு கட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மேலே உள்ள டிசைன் இருக்குது அப்படின்னா இதை சென்டரில் மட்டும் சிசரை வச்சு கட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படியுமே யூஸ் பண்ண வேண்டாம், சிசரையுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு மிஷின் இருந்தாலே போதும். நீங்கள் சிசர் யூஸ் பண்ண வேண்டாம், பத்தி யூஸ் பண்ண வேண்டாம், எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மிஷின் வச்சு நீங்கள் என்னன்னாலும் இது பண்ணலாம். பார்த்தீங்களா, ஒரு டிசைனாகவே இது பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மிஷின் உங்களுக்கு தேவைப்படும், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த மிஷினை வச்சு நீங்கள் இது இந்த டிசைன் மட்டும் இல்லை, இந்த மிஷின் நிறைய இதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றின வீடியோ நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுவேன். மெயினாக வந்து ஸ்டென்சில்ஸ் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஹீட்டர் தான். ஸோ ஹீட்டர் அப்படிங்கிற நம்ம பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம டிசைன் பண்ணி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஸ்டென்சில்ஸ் ரெடி பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மிஷினை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.